வீடு தேடி வந்தவர்களை ஏன் அவமானப்படுத்திக் கொண்டே இருக்கிறாங்க? உங்கள் உறவுகளுக்கு உங்கள் வீட்டில் ஏன் ஒரு வேளை உணவு இல்லை? அல்லது உங்கள் வீட்டில் யாரோ ஒருவர் இன்னொருவருடைய வருகையை ஏன் வெறுக்கிறார்? நல்லா தெரியும், சாதாரண நாளில் இல்லை, பஞ்ச காலத்தில் ஒருவர் வர்றார், பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வருகிறார். வசதியாக இருந்த காலத்தில் உங்கள் வீட்டில் வந்து இப்படி தங்கியவர் இல்லை. அப்படின்னா மனித மனதில் உண்மையில் அன்பு என்பது இல்லையா? மனிதர்கள் அன்பு என்பதை உருவாக்கி கொள்ளத்தான் வேண்டுமா? இயல்பிலேயே மனிதர்களுக்கு அன்பு என்று ஒன்று கிடையாதா? இவ்வளவு பெண்மையை அன்பினுடைய வடிவமாக சொல்கிறோமே, அதே பெண் தான் தன் வீட்டிற்கு வந்த இன்னொரு பெண்ணை இப்படி அவமானப்படுத்தி குழந்தைகளோடு தற்கொலை செய்ய தூண்டுவாள் என்றால் அந்த மனதில் ஏன் இவ்வளவு வெறுப்பு, கசப்பு? எங்கு இருந்து இந்த கசப்பும் வெறுப்பும் அவமானப்படுத்துகிற முறையும் உருவாகிறது? இந்த கதை 500 ஆண்டுகளாக நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறது. நல்லதங்காள் முடியவில்லை, அவள் எங்கோ இருந்துட்டே இருக்கா. அவள் பெயர் தான் மாறிடுச்சு. இந்த மாவட்டத்தினுடைய பழைய கிராம ரெக்கார்டுகளை எடுத்து போய் பாருங்க. கிணற்றில் விழுந்து இறந்த பெண்களுடைய பட்டியல் எவ்வளவு என்று உங்களுக்கு தெரியும். கிணற்றில் குழந்தைகளோடு விழுந்து இறந்த பெண்கள் இல்லாத ஊர் என்று ஏதாவது ஒண்ணு இருக்கா என்ன? கணவனோட சண்டை, கோச்சிட்டாங்க, மாமனார் மாமியாரோட சண்டை, அது அல்ல பிரச்சனை. ஒன்று கிடைக்காத போது தாய் ஒரு முடிவு எடுக்கிறாள். நீதியின் பெயரில் அது தவறு. ஆனால் மனசாட்சியின் பேரில் அவள் எடுத்த முடிவு தவறா சரியா தெரியாது. கடவுள் கடைசியில் அவர்களை சொல்லுகிறார், உங்கள் தவறுகளை எல்லாம் மன்னித்து பூமியிலேயே வாழ அனுப்புகிறோம் என்ற போது அவர்கள் சொன்னார், வேண்டாம், இந்த வாழ்க்கை இத்தனை அவலமானது என்றால் வேண்டாம் அப்படின்னு சொல்றார். அந்த பொம்மலாட்டம்காரர்கள் கிராமத்தில் இந்த கதையை நடத்தி முடிச்சிட்டு மறுநாள் வீடு வீடாக வந்து நல்லதங்காள் பெயரில் யாசகம் கேட்பார்கள். எந்த கதையை சொல்லி உங்கள் மனதில் இரக்கத்தையும் உங்கள் மனதில் கண்ணீரையும் வரவழைத்தார்களோ அவர்கள் ஒரு கலைஞனாக மறுநாள் காலையில் உங்களால் முடிந்ததை எங்களுக்கு கொடுங்கள் என்று நிற்பார்கள். கிராமத்தில் அவர்களுக்கு ஏதே தானியமோ கையால் ஆன முடிந்த சின்ன சின்ன பணமோ கொடுப்பார்கள். ஆனால் ஒரு கதை 500 வருடங்களாக ஒரு சமூகத்திற்கு ஏதோ ஒரு உண்மையை சொல்லிக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, எல்லா உறவுகளும் ஒரே போல இருந்துறதில்லை.